நம்ம ராமநாதபுரத்துல எத்தனை ஊர்கள் வளர்ச்சி பெற்றிருந்தாலும், எத்தனை ஊர்கள் சிறப்பு பெற்றிருந்தாலும், இன்னைக்கு நம்ம நிக்கிறது வந்து பார்த்தோம்னா புதுவலசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரேபியர் காலத்திலேயே வந்து ஒரு செல்வ செல்வ செழிப்பு மிக்க ஒரு நகரமா இருந்த ஊரு புது வலை நெய்தல் அப்படின்னு இந்தியாவிற்கே வலைகள் பின்னி கொடுத்து ஒரு பெரிய வரலாறு கொண்டு நிறைய மக்களை கொண்ட ஒரு அற்புதமான ஊர்னா அது புதுவலசை தான். ஸோ இந்த புதுவலசை சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அப்புறம் ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னே சொல்ல முடியும். ஒரு ஊராட்சிக்கு எவ்வளவு பண்ண முடியும்னு. ஸோ அப்பேற்பட்ட வளர்ச்சி எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்தாங்க. Javahirullah khan அப்படின்னு ஒரு காக்கா வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட தான் இன்னைக்கு ஒரு நேர்காணல் பண்ண போறோம்.
இதுக்கு முதல் பரிசாக மண்டப ஒன்றிய கவுன்சிலர் பொறுப்பு எனக்கு கிடைத்தது.
ஆ ஓ, அந்த தொண்ணூத்தி ஆறுலயே மண்டம் ஒன்றிய கவுன்சிலர் வந்துட்டோம்.
கவுன்சிலர் ஆகிட்டேன்.
அது ஒரு பெரிய போஸ்டிங்களா அக்கா, நிறைய வாங்க முடியும்.
ஆமாம் ஆமாம். அது தேர்போகி புதுவலசை ரெண்டு ரெண்டு கிராமத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் மொத்த மதிப்பீடு தொண்ணூற்றி ஆறு டு ஆமாம்.
ஆ ஒரு ரெண்டு ஊருக்கும் ஒரு சேர்த்து அப்பவே. ஆ
அந்த அளவுக்கு அந்த நிதிகளை வந்து உள்ளாட்சியின் மூலியமாக இந்த கிராமம் ரெண்டு கிராமத்துக்கும் கொண்டு வந்தாங்க.
ம் ம்
நியாய விலைக்கடை முதல் கட்டிடம் புதுவலசையில் தான் தொடங்கப்பட்டது.
ஓ, இந்த ஊராட்சிகளே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது.
மண்டபம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் முதல் முதலாக தொடங்கப்பட்ட கட்டிடம் கடற்கரையில் வந்து பூங்கா அமைப்பது.
ம் இதுதான். ஆ, என்ன மாதிரி பூங்கா?
பூங்காங்கெல்லாம் இப்போ இந்த பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டது.
பொழுதுபோக்கு அந்த. ம்
இது வந்து என்னுடைய நெடுநாளைய திட்டம்.
ஒருவேளை நம்ம அடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்தா
ஆமாம், வந்தால் நிச்சயமாக அதன் முதல் பணி வந்து கடற்கரையில் பூங்கா அமைப்பது தான்.
புதுவலசையோட பரப்பளவு எவ்வளோ அக்கா இருக்கும்?
எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ஹெக்டேர், அதாவது சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் புதுவலசை ஊராட்சியினுடைய மொத்த பரப்பளவு.
ஆ ம் மொத்த பரப்பு.
ஒவ்வொரு தெருவிலும் சுமார் ஆறு வீடுகளுக்கு ஒரு குடிநீர் தெருப்பைப்புகளை அமைத்தோம்.
ம் ம் ம்
விளக்குகள் வந்து நான் வந்து நூற்றி எண்பது தெருவிளக்குகளாக தரம் உயர்த்தி இருக்கிறேன்.
ஓ ஓ தரம் உயர்த்தி இருக்கீங்க. ம்
தரம் திட்டத்திலே மிக முக்கியமான திட்டம் சொன்னால் இந்த மங்க மசாலா ஒன்று.
ம் இந்த சாலை.
ஆமாம், அதாவது இந்த மங்க மசாலா மட்டும் ஒன்று இல்லை, இன்னும் ஒரு முக்கியமான திட்டம்.
ஆ ம் ம்
இந்த திட்டம் என்னென்னா வைகை ஆற்று தண்ணி.
ஆமாம், வைகாது தண்ணி.
வைகை ஆற்று தண்ணீர் வந்து தேர்போகி கம்மாய்க்கு கொண்டுட்டு வருவதற்காக இந்த ரெண்டு திட்டத்தையும் தேர்போகி கிராமத்தை பொறுத்த மட்டும் நான் இன்னைக்கு செல்ல பிள்ளை தாங்க.
ம் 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 ஆ ம் ஓ, அந்த ஊருக்கு செல்ல பிள்ளை.
அந்த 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 ஊருக்கு நான் ஒரு செல்ல. இங்கே இருக்கிற எல்லாருமே அதே போல் என்ன உடன் பிறந்த சகோதர சகோதரர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ம் ஆ அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு நெருக்க நம்ம அந்த அளவுக்கு நெருக்கம் பாசத்தோடு நல்லா இருக்கு.
வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே இல்லை.
ஆ நல்லா இருக்கேன் அக்கா.
இந்த புதுவலசை கிராமத்திற்கு இந்த கிராமத்து ம நலன் கருதி இந்த கிராமத்தில் என்ன பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, இந்த கிராமத்திற்கு என்ன செய்ய திட்டங்கள் செய்யப்பட்டு இருக்கிறது என்பதை கிராமத்திற்கு வருகின்ற உங்களுக்கு எனது மனமார்ந்த முதல் கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ம் ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
நன்றி.
சரி அக்கா, இப்போ வந்து அக்கா நம்மளுடைய Javahirullah khan காக்கா வந்ததுக்கு அப்புறம் புதுவலசையில் நிறைய மாற்றங்கள் இருக்கு சொன்னாங்க. எந்த வயசுல நம்ம அரசியலுக்குள்ள வந்திருப்போம்?
நான் இருபத்தி ஏழு வயசுல அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறேன்.
நம்மளோட இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே உள்ள வந்துட்டோம்.
இருபத்தி ஏழு வயசுல உள்ள வந்திருக்கேன். அதாவது எனக்கு திருமணமாகி ஒரு மூன்று மாத காலத்துக்குள்ள நான் இந்த அரசியலுக்குள்ள நான் முதல் முதலாக அடியெடுத்து வைத்தேன்.
ம் ம் ஓ ஆஹா ம்
அதுக்கு முதல் பரிசாக மண்டப ஒன்றிய கவுன்சிலர் பொறுப்பு எனக்கு கிடைத்தது.
ஆ ஓ, அந்த தொண்ணூத்தி ஆறுலயே மண்டம் ஒன்றிய கவுன்சிலர் வந்துட்டோம்.
கவுன்சிலர் ஆகிட்டேன்.
அது ஒரு பெரிய போஸ்டிங்களா அக்கா, நிறைய வாங்க முடியும்.
ஆமாம் ஆமாம். அது தேர்போகி புதுவலசை ரெண்டு ரெண்டு கிராமத்துக்கு சேர்த்து ஆமாம்.
ஆ ஒரு ரெண்டு ஊருக்கும். ஆ அப்ப அந்த இள வயதுல உங்க பணிகள் எப்படி இருந்துச்சு?
என்னுடைய பணிகள்ங்கிறது ரெண்டு கிராமத்துக்கும் சேர்த்து மக்கள் வந்து என்னென்ன தேவைகள் என்னங்கிற என்கிட்ட கேட்குறத எடுத்து சொன்னதை நான் அன்றைய மண்டப ஒன்றிய சேர்மனாக இருந்த அண்ணன் முனியசாமி அவர்களிடம் நான் அவர்கள் மூலியமாக இந்த கிராமத்துக்கு வந்து ரெண்டு கிராமத்துக்கும் சேர்த்து ஏறத்தாழ நான் இருக்கும் காலத்தில் சுமார் ஒரு முப்பது லட்சம் ரூபாய் மொத்த மதிப்பீடு தொண்ணூற்றி ஆறு டு ஆமாம் அந்த அளவுக்கு அந்த நிதிகளை வந்து உள்ளாட்சியின் மூலியமாக இந்த கிராமம் ரெண்டு கிராமத்துக்கும் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ. ஆ. ம். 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 அப்பவே. ஆ. ம். ம். ஓ! தொண்ணூத்தாறு முப்பது லட்சம்னா இன்னைக்கு கோடியில போயிருக்குமே.
தொண்ணூற்றி ஆறு ஏறத்தாழ அரசியல்வாதிகள் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறமா அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை எனக்கு மிக நெருக்கமாக பழக்கத்தை உண்டு பண்ணியது தேர்போகியின் அன்றைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த மாமா ஆர் எம் எஸ் தங்கவேலு அவர்கள்.
ம். ஆ. சங்கவேல். ஆ, ஆ.
ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு அதிகாரிகளிடமும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளிடம் சென்று என்னை அறிமுகப்படுத்துகின்ற போது எனது மருமகன் என்றுதான் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்துவார்கள்.
தேர்போகி. ம். ம். ஆ. ஆ, ஆ.
இருக்கு கட்டாயம்.
சரிங்க. புது வலசையில நம்மளால போடப்பட்ட பணிகள் அப்படின்னு சொன்னா என்ன சொல்ற மாதிரி இருக்கும்?
புது வலசை பணிகள் என்றால் அதாவது தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரம் ஆண்டு முதன் முதலாக தமிழ்நாடு அரசாங்கம் அன்றைய தினம் கொண்டு வரப்பட்டது குடும்ப ரேஷன் நியாய விலைக்கடை.
ம். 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 நியாய விலைக்கடை. ஆ, ஆ.
இந்த நியாய விலைக்கடை முதல் கட்டிடம் புதுவலசையில் தான் தொடங்கப்பட்டது.
ஓ! இந்த ஊராட்சிகளே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது.
மண்டபம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் முதல் முதலாக தொடங்கப்பட்ட கட்டிடம் இதுதான்.
ம். ஓ! அத நம்ம பேட் கேட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
சரி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆ, எங்க போனாலுமே சாலைகள் பல பல பலன்னு இருக்கு. ஆக்சுவலா வந்து ஒரு தொண்ணூத்தாறுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோம்னா நிறைய குண்டு குழிகள் எல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் நம்ம பண்ணதானா?
அதாவது வந்து இந்த சாலை வந்து முதல்ல வந்து மூணு மீட்டர் சாலையாக தான் இது இருந்தது.
ம். ஓ! மொத்தம் மூணு அடி அகலம் தான் இருக்கும். மூணு மீட்டர் தான் இருக்கும்.
ஆமாம், மூ ஆமாம் மூணு மீட்டர் சாலையாக தான் இருந்தது.
ஆ, இந்த சாலை.
இந்த அதாவது பஸ் ஸ்டாண்டிலிருந்து இந்த பள்ளிவாசல் வரைக்கும் உள்ள சாலைகள்.
ஆ. ஆ, ஆ.
இந்த சாலை வந்து சுனாமிக்காக அரசாங்கத்தால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியில் பணிகள் நடந்து முடிந்தது போக உதிரியாக இருந்த தொகை சுமார் அன்றைய இதெல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் என்று அந்த மதி போக உதிரியாக இருந்த பணம் அரசின் கையிருப்பில் அந்த நேரத்தில்.
ம். ம், ம். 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 ஆ. அந்த சுனாமி பணிகள் ஒதுக்குனது போக. ம். ஆ.
அப்போ அதிகாரிகள் வந்து என்னை கலக்கின்ற பொழுது இந்த சாலையை எடுப்பதற்காக பஸ் ஸ்டாண்ட் Puduvalasai bus stand முதல் இந்த பள்ளிவாசல் தாண்டின வரைக்கும் அந்த சாலைகள் அந்த தொகைக்கு எடுக்கப்பட்டது.
ம். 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 ஆ.
அதாவது அதை தான் அந்த சாலை வந்து விரிவாக்கப்பட்ட சாலையாக மாறியது.
ஓ! ஓ! உங்களுடைய அந்த காலத்துல தான் இந்த விரிவாக்கம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். யாருக்கும் வந்து பாகுபாடு இன்றி அடிப்படை தேவைகள் என்ன, ஒரு கிராமத்திற்கு அந்த பகுதிக்கு முதல் அடிப்படை தேவை எது என்பதை தெரிந்து எந்த பணிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமோ அந்த பணிக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த பணிகளை நிறைவு செய்திருக்கோம்.
ஓ! ஆ. ம். ம். ஆ, ஆ. ஆ. ஓ! நிறைவு செஞ்சிருக்கனால இன்னைக்கு வந்து குறைங்கிறது நம்ம புதுவலசை ஊராட்சியில இல்ல.
நிறைவு செஞ்சுருக்கோம். முதல் இல்லை, இங்கே வந்து நிறைய கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்கு,
ஓ! அரசாங்கத்துல நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ.
அதாவது அரசாங்கத்தில் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் எங்களுடைய அரசியல்வாதிகளிடமிருந்தும் நாங்கள் அந்த கட்டடத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ வந்து அக்கா இப்போ நம்மளுடைய ஆட்சி காலங்களா இருக்கட்டும், பொது வாழ்க்கையா இருக்கட்டும், நம்ம கால் படாத இடமே இல்லைன்னு சொல்லிடலாம். எல்லா இடத்துக்கும் ஓடி ஓடி பண்ணிருக்கீங்க.
எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறோம்.
சரி, இப்போ அரசாங்கம் வந்தாக்க குடிநீர் கொடுத்துரும், சாலை வசதிகள் கொடுக்கும், கொடுக்காட்டாலும் நீங்க சண்டை போட்டு வாங்கிருவீங்க.
ஆமாம்
இதை தாண்டி மக்களுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கீங்க? ஓய்வூதிய திட்டங்கள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன அளவு பண்ணிருக்கீங்க?
ஆமாம். முதியோர் ஓய்வு ஓய்வூதிய திட்டம்.
ம்
இந்த முதியோர் ஓய்வூதிய திட்டம் ஏறத்தாழ ஒரு ஐம்பது பேருக்கு மேலே நான் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
வாங்கி கொடுத்து
அரிசி முப்பத்தஞ்சு கிலோ, அதாவது ஏழைகளுக்கு, மக்கள் ஏழை மக்களுக்கு மிகவும் ரொம்ப இப்போ கீழ்மட்டத்தில் உள்ளவங்களுக்கு அரசு அரசிடமிருந்து அந்த அரிசி கிடைப்பதற்கான இதையும் செய்து அதுவும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன்.
ஆ மக்களுக்கு, ஆ ஏழை மக்களுக்கு. ம் ஆ ஆ அதுவும் பெற்று கொடுத்துருக்கோம்.
அதுவும் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
இப்போ வந்தாக்கா நம்ம ஊரா சரி, இப்போ வந்து ஒரு பக்கம் நம்ம ஜவஹர்லால் காக்கானுக்கு வந்து நம்ம இன்னைக்கு ரேட்டு அரசியல்ல இருக்கிற முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜாவா இருக்கட்டும், இன்னைக்கு திமுக மாநில செயலர் தேர்போகியை சேர்ந்த ராஜீவ்காந்தி அவர்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய முனிசாமி அவங்க ஜி எம் முனிசாமி அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துலயுமே ரொம்ப பரிச்சயமானவர், ரொம்ப பழக்கமானவர் சொல்றாங்க.
ஆமாம்
அந்த இதெல்லாம் எப்படி?
ஆமாம். அதாவது ஆர்எம்எஸ் தங்கவேலு மாமா அப்படின்றல, அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆறு தலைமுறைக்கான நட்புறவு அந்த காலத்துல இருந்து.
ம் ஓ, அப்ப இருந்து ம் ம்
ஆமாம், அந்த நட்புறவு இன்று வரை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
ம் ஆஹா ம்
அது போக நான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை நான் இணைத்து கொண்டதற்கு முக்கிய காரணம் வந்து மருமகன் ராஜீவ்காந்தி தான்.
ம் ம் ஆ
அரசியல் சூழ்நிலையில வந்து முதல்வருடைய செயல்பாடு எனக்கு மிகவும் பிடித்து பிடித்து அவருடைய செயல்பாடுகள் எனக்கு முழு திருப்தியாக இருந்தது.
ம் சரி. ஆ பிடித்து ஆ ஆஹா
அதன் பின்னால் வந்து என்னிடம் வந்து மருமகன் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து என்னிடம் வந்து சொன்னார்கள்.
ம் ம்
அதன் பின்னால் நானும் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றவர்களும் வந்து அரசியல் சூழ்நிலையில் தற்பொழுதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் செயல்பாடு மிகவும் திருப்தியாக இருக்கிறதுனால எல்லாரும் மொத்தமாகவே நம்ம இணைஞ்சிருவோம் கிராமத்தில் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பயணித்த அவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களை நாங்கள் உட்பட இணைத்துக் கொண்டோம்.
ம் ம் ஆ ம் ம் ஆ திமுக இணைஞ்சிருக்கோம், இணைத்திருக்கோம். சரிங்க சரிங்க. அப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு முப்பது ஆண்டு அரசியல், ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம வந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருந்திருக்கோம். வரக்கூடிய ஊராட்சி மன்றத்துல எதிர்கால திட்டங்கள் என்னவா இருக்கும்?
எதிர்கால திட்டங்கள்ங்கிறது இந்த கிராமத்துக்கு மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, கடற்கரையில் வந்து பூங்கா அமைப்பது.
ம் ம் ஆ என்ன மாதிரி பூங்கா?
பூங்காங்கெல்லாம் இப்போ இந்த பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டது.
பொழுதுபோக்கு அந்த ம்
இது வந்து என்னுடைய நெடுநாளைய திட்டம்.
ம்
அதுக்கான அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த விஜயகுமார் சார் அவர்கள்ட்ட கூட, அவர் விஜயகுமார் சார் தான் நினைக்கிறேன், அவங்கள்ட்டையும் பேசியிருக்கிறேன்.
ம் ம்
செல்லமுத்து அவங்கள்ட்டையும் இது சம்மந்தமாக மனு கொடுத்து பேசியிருந்தோம்.
ஆ ம்
ஆனால் அடுத்த பீரியடு வந்து அது எனக்கு சாதகமாக இல்லாத சூழ்நிலையால் அதை தொடர முடியலை.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த பீரியடில் நாங்கள் வந்து அதுக்கு செயல்படுத்தும் திட்டங்களை வடிவமைச்சோம்.
ஆ
வடிவமைத்தாலும் அதற்கடுத்து அதற்கான வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டதுனால அது தேக்கத்தில் இருக்கிறது.
ஆ ஒருவேளை நம்ம அடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்தா
ஆமாம், வந்தால் நிச்சயமாக அதன் முதல் பணி வந்து கடற்கரையில் பூங்கா அமைப்பது தான். இந்த கிரா புதுவலசை கிராம ஒட்டுமொத்த மக்களும் பயன்பெறக்கூடியதுக்கு.
புதுவலசை மக்களுக்குன்னு ஊரை பத்தி நீங்க எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ஒரு புள்ளி விவர கணக்கு நம்மளுக்கு புதுவலசையை பத்தி தேவைப்படுது. புதுவலசையோட பரப்பளவு எவ்வளவு இருக்கும்?
எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ஹெக்டேர், அதாவது சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் புதுவலசை ஊராட்சியினுடைய மொத்த பரப்பளவு.
ஆ ம் மொத்த பரப்புல அவ்வளவு இருக்கு.
மொத்த ஆமாம்,
சரி அக்கா, சரி அக்கா. இந்த பரப்பளவுக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் சாலைகள் போடப்பட்டிருக்கு?
மெயின் சாலை வந்து ஏறத்தாழ ஒரு மூணு கிலோமீட்டர். இப்போ அதாவது புதுவலசை பேருந்திலிருந்து பேருந்து நிலையத்திலிருந்து கடற்கரை சத்திரம் வரைக்கும் சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் சாலை நேரடியான சாலைகளும் பஞ்சாயத்து சாலைகளாக
ம். பேருந்து நிலையத்திலிருந்து. ம். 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 ஆ. ம்.
குறைந்தபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் முதல் நாலு கிலோமீட்டர் வரை பொது சாலைகள் சாலைகள் போடப்பட்டிருக்கு.
ஆ இது வரைக்கும் சாலைகள் போடப்பட்டிருக்கு. ஒரு கிராமத்துக்கு இவ்வளவு சாலைகள் தேவைப்படுமா? அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
நிச்சயம். ஆமாம், சாலைகள் அதாவது வந்து இது என்னால் மட்டும் கொண்டு வரப்பட்டதில்லை, என்னுடைய காலத்திலும் கொண்டு வரப்பட்டது, அடுத்தடுத்து இருந்த பொறுப்பாளர்களாலும் கொண்டு வரப்பட்ட சாலைகள்.
ம். ம்.
ஆமாம்,
கொண்டு வந்திருக்காங்க. சரி அக்கா, சரி அக்கா. குடிநீர் வசதி அப்படின்னு சொன்னா நம்ம கிராமத்துக்குள்ள எந்த அளவுக்கு கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்? எத்தனை வீட்டுல குடிநீர் வசதிகள் இருக்கு? எத்தனை வீட்டுக்கு வருது?
ஆரம்ப காலத்தில் நான் ரெண்டாயிரத்து ஒன்றில் ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற பொழுது அப்பொழுது இருந்தது குடிநீர் வந்து வீடுகளுக்கு கொடுக்கப்பட்ட கனெக்ஷன் சுமார் ஒரு அறுபத்தைந்து கனெக்ஷன் மட்டும்தான் அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் தெரு தெருக்களில் பைப்புகள் மிக கம்மியாக தான் இருந்தது ஒவ்வொரு இடங்கள்லையும்.
ஆ, ஒரு இடங்கள்லயுமே. ம்.
மக்கள் வந்து தண்ணிக்கு பல இடங்களிலும் அலையும் சூழ்நிலை ஒரு கட்டத்தில் ஏற்படக்கூடிய நிலை வந்ததை கருத்தில் கொண்டு கிராம மக்கள் தண்ணீர் தண்ணீருக்காக எங்கும் சென்றுவிடக்கூடாது, மக்களுக்கு தேவையான குடிநீர் அவர்களின் அருகாமையிலே கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தால் ஒவ்வொரு தெருவிலும் சுமார் ஆறு வீடுகளுக்கு ஒரு குடிநீர் தெருப்பைப்புகளை அமைத்தோம்.
ம். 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 ம்.
அதன் பின்னால் அது போக தண்ணி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வீடுகளுக்கு இல்லங்களுக்கு தனித்தனி இல்லங்களாகவும் அவர்களுக்கும் நான் எங்களுடைய காலத்தில் ஒரு நூற்றி எண்பது பேர் வீட்டு வரைக்கும் நாங்கள் த குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்குறோம்.
ம். ஓ, இல்லங்களுக்கு தனித்தனியா. ம். ம். குடிநீர் தனியா கொடுத்துருக்கோம். மின் விளக்குகள் அப்படின்னு சொன்னா நம்ம நம்ம ஆட்சி காலத்துக்கு அப்புறம் எத்தனை மின் விளக்குகள் வச்சோம்? இப்ப எவ்வளவு மின் விளக்குகள் இருக்கு?
ரெண்டாயிரத்து ஒன்றில் வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற பொழுது புதுவலசையில் மட்டும் ஒரு நாற்பத்தி ஐந்து தெருவிளக்குகள் இருந்தது.
ம். ம்.
அதுபோன்று நாடார் தெரு குடியிருப்பு பகுதியில் வெறும் மூன்று மூன்று தெருவிளக்கு தான்.
ம்.
அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம்னாக்கா தாவுகாடு கிராமம், அங்கேயும் மூன்று விளக்கு தான்.
ம். ம்.
கடற்கரை சத்திரத்திலும் மூன்று தெருவிளக்குகள் தான்.
ம். ம்.
இதுதான் நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற பொழுது இந்த கிராமத்தில் இருந்த தெருவிளக்குகள்.
ம். ஆஹா.
இந்த தெருவிளக்குகள் வந்து நான் வந்து நூற்றி எண்பது தெருவிளக்குகளாக தரம் உயர்த்தி இருக்கிறேன்.
ஓ ஓ தரம் உயர்த்திருக்கீங்க. ம். இப்போ வந்து நம்மளுடைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு நான் பண்ண திட்டத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம், எனக்கு ரொம்ப முக்கியமான திட்டம்னு எதை சொல்ற மாதிரி இருக்கும்?
திட்டத்திலே மிக முக்கியமான திட்டம் சொன்னால் இந்த மங்க மசாலா ஒன்று.
ம். இந்த சாலை.
ஆமாம், அதாவது இந்த மங்க மசாலா மட்டும் ஒன்று இல்லை, இன்னும் ஒரு முக்கியமான திட்டம்.
ஆ. ம். ம்.
இந்த திட்டம் என்னென்னா வைகை ஆற்று தண்ணி.
ஆமா, வைகை தண்ணி.
வைகை ஆற்று தண்ணீர் வந்து தேர்போகி கம்மாய்க்கு கொண்டுட்டு வருவதற்காக இந்த ரெண்டு திட்டத்தையும் தேர்போகி கிராம தலைவராக இருந்த சேதுக்கோன், அந்த கிராம தலைவர் வந்து அப்போ நான் மண்டப ஒன்றிய கவுன்சிலராக இருந்த இருந்த நேரம் இந்த ரெண்டு திட்டத்தையும் எனக்கு கூப்பிட்டு இதை தீர்மானமாக கொண்டு போக சொல்லி அவர்களுடைய ஆலோசனையும் எனக்கு மிக அது பிடித்திருந்தது இந்த திட்டம்.
ம். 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 ஆ. சேதுக்கும். ஆ. ம். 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 ஆ. ஆ. ம்.
இது ரெண்டையுமே அப்போ நாங்கள் மண்டபம் ஒன்றிய கூட்டத்தில் இது ஒரு திட்டம், இதை தீர்மானமாக கொண்டு போய் இந்த ரெண்டு திட்டமுமே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்ற பொழுது என்னுடைய அந்த ஊராட்சி மன்ற கால கால இதுலேயே கால கால நேரங்கள்லேயே இந்த ரெண்டு திட்டம் முடிந்தது எனக்கு மிக பெருங்கொண்ட ஒரு மகிழ்ச்சி.
ம். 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 அந்த கால நேரங்கள்ல. ம். ஓ! ஒரு பக்கம் வைகை அணை கொண்டு வந்துட்டீங்க, இன்னொரு பக்கம் இந்த பெரிய சாலைகள் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் கால இந்த
இந்த சாலைகள் இப்ப எந்த அளவுக்கு பயன்பாட்டுல இருக்காங்க? யார் இதை பயன்படுத்துறது?
இந்த சாலை வந்து எல்லா மக்களுமே பயன்படுத்துகிறாங்க.
ம்.
எல்லா மக்களும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு மீனவர்களுக்கு இது முக்கிய ஒரு சாலை. இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு தேவைப்பட்டோம்னா தான் இந்த ஏரியாவில் வந்து மீன் மார்க்கெட்டில் இந்த பகுதிக்கு முக்கியமான ஒரு இது.
ஓ, மீனை கொண்டு போறதுக்கு வர்றதுக்கு. ம். ஆ. இப்போ புதுவலசை அப்படின்னு சொன்னா இளைஞர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் சமீபத்துல பேசப்பட்டு வர்றதுல வந்து ஜவஹர்லால் காக்கானுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்கு. ஒருவேளை அவங்க ஊராட்சி மன்றத்துல வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, இந்த அன்பு பாசம்லாம் எப்படி வந்துச்சு, எங்க இருந்து?
அன்பு பாசம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இயற்கையிலே உள்ளது.
ஆ.
எல்லா மக்களோடையும் நான் வந்து இணைந்து தான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆ. ம்.
ஜாதி மத வேறுபாடுக்கு அப்பாற்பட்டது.
ஓ, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்ல.
ஆமாம்,
ஆ.
தேர்போகி கிராமத்தை பொறுத்த மட்டும் நான் இன்னைக்கு செல்லப்பிள்ளை தாங்க.
ம். ஓ, அந்த ஊருக்கு செல்ல பிள்ளை.
அந்த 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 ஊருக்கு நான் ஒரு செல்லப்பிள்ளை.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு எனக்கு அந்த அந்த மாதிரி தான் ஒரு தன்னுடைய பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்குறாங்க.
ம். ம். ம்.
இங்கே இருக்கிற எல்லாருமே அதே போல் என்னை உடன் பிறந்த சகோதர சகோதரர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ, அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு நெருக்க நம்ம அந்த அளவுக்கு நெருக்கம் பாசத்தோடு இருக்கிறோம்.
ஆஹா.
அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடு இப்பொழுது எல்லாரும் வந்து என்னையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த காலங்கள் வரும்போது நிச்சயமாக அதை நாம் சந்திப்போம்.
ஆ. சரி. இப்போ நம்ம இவ்வளவு தூரம் நம்ம பேட்டி எடுத்திருக்கோம், நீங்க இவ்வளவு விஷயம் ஷேர் பண்ணிருக்கீங்க. இப்போ ஒருவேளை அடுத்த ஆட்சி வந்து திமுகவோட டூ பாயிண்ட் ஓ வரலாம், அண்ணா திமுகவோட ஆட்சி கூட வரலாம். எந்த ஆட்சி வந்தாலும் ஊராட்சியில புதுவலசை ஊராட்சி மன்ற தலைவரா Javahirullah khan காக்கா வந்துருவாங்களா?
நிச்சயமாக போட்டியிடுவேன்.
ஆ.
நம் மக்கள் எல்லாரும் போட்டியிட சொல்லி கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ, நம்மளா வரல, மக்கள் வர சொல்றாங்க.
ஆமாம், மக்கள் வர சொல்கிறாங்க.
ஆ.
எனது சேவை என்ன என்பது அவர்களுக்கு தெரியும்.
ஆ. கண்டசை, நாடார் தெரு இந்த மாதிரி பகுதிகள் தாண்டி கடற்கரை சத்திரம் பகுதிகள்லையுமே உங்களுக்கு ஒரு மக்கள் ரொம்ப பரிச்சயமா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நல்லது பண்ணீங்க?
அவங்களுக்கு வந்து ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம். ஓ, பட்டா வாங்கி கொடுத்துருக்கீங்க, வீட்டு மனை பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம்.
பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம். ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அப்போவே களத்தில் இருந்து அந்த கிராமத்தில் முக்கிய பொறுப்பாளராக என்னோட பணி செய்த குப்புசாமி அவர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார்.
ஆ. அப்பவே களத்துல இருக்கும்போது. ம். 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 ம்.
நாங்கள் அந்த சிவகங்கை ராஜாவை போய் சந்தித்து, அப்போவே நாங்கள் போய் சந்தித்து அவங்கள்ட்ட பேசி, அதன் பின்னால் அரசு அரசு கெஜெட்டில் வந்து இது அரசு நிலமாக இருப்பதால் அரசாங்கத்தில் அந்த முறை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட்டு அவங்க அத்தனை பேருக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ஆ அப்பவே ஆ ம் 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 ஓ, பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம்.
பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம்.
பரவாயில்ல அக்கா. அப்ப தண்ணி வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரோடு போட்டிருக்கீங்க, இடம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, மக்கள் எல்லாமே பண்ணிருக்கீங்க.
எல்லாம் பண்ணியிருக்கோம். நம்மளால் முடிஞ்சது என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் நம்ம செஞ்சிருக்கோம் செஞ்சுருக்கோம் செய்ய தயாராக இருக்கோம்.
அது எல்லாமே செஞ்சிருக்கோம். இப்பவும் செய்ய தயாரா இருக்கும்,
இப்பயும் செய்ய வேண்டிய ஆளுகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே அக்கா.
செஞ்சுக்கிட்டு
ஸோ உங்களுடைய முயற்சிகள் பெரிய அளவுல ஒரு நன்மையை கொடுக்கட்டும்.
நல்லது.
சரி அக்கா, தருணத்தில் உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி. ஸோ அடுத்த பேட்டி வந்து Javahirullah khan காக்கா வந்து புதுவலசையோட ஊராட்சி மன்ற தலைவராக உங்களோட சிறப்பு ஒரு நேர்காணலை சந்திப்போம்.
நிச்சயமாக சந்திப்போம்.
சரி அக்கா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அக்கா, ரொம்ப நன்றி.
நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.